நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த இடத்துல ஒரு விருந்து காணப்படுகிறது. இது தவமா தவம் இருந்து பெற்ற பிள்ளை சிம்சோன். ஆனால் இதனுடைய போக்கு சரியில்லை. என்ன போக்கு சரியில்லை? இது பிறப்பதற்கு முன்பு இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும், எல்லாம் நடந்தது. அதாவது அவ்வளோ பிரதிஷ்டையில் பிறந்த பிள்ளை இது. பிரதிஷ்டையில் தான் வளரணும். நீங்களும் நானும் கிறிஸ்துக்குள்ளே பிறந்த உடனே நமக்குள்ளே பிரதிஷ்டை வந்துடணும். பிரதிஷ்டை என்பது என்ன? தேவனுடைய எதிர்பார்ப்பை பூமியில நிறைவேற்றுகிறது. பொருத்தனைக்கும் பிரதிஷ்டைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. பொருத்தனை அநேகர் பண்ணுவாங்க, ஆனால் நிறைவேற்றுகிறது சூழ்நிலையும் சந்தர்ப்பத்தை பொறுத்து இருக்கும் பொருத்தனை. ஆனால் பிரதிஷ்டை என்பது அப்படி அல்ல. தேவன் உங்களிடத்தில் இடத்தில் நிர்பந்திக்கிற காரியம் அல்ல. அது கட்டாயமாய் கட்டளையாய் அது காணப்படுகிறது. நீ திராட்சை ரசம் சம்பந்தப்பட்டதும் திராட்சை சம்பந்தப்பட்ட எதுவும் அது அண்டையில நீங்க போகக்கூடாது. சில பேர் துணிகரமாய் பயணப்படுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல என்ன நடக்கிறது? ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்று நியாயாதிபதிகள் 14வது அதிகாரம் 10வது வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஆனால் அதுக்கு முன்பே ஜீவியம் கரைப்பட ஆரம்பிச்சிடுச்சு. அவன் தகப்பன் அந்த பெண் இருக்கிற இடத்தில் போன போது சிம்சோன் அங்கே விருந்து செய்தான். வாலிபர் அப்படி செய்வது வழக்கம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. உலகத்தின் வழக்கத்துக்கு விலகி நாம வாழும்படி தான் வேதம் சொல்லுகிறது. உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாதிருங்க. உலகத்துக்கு ஒத்த காரியத்தை நீங்க செய்யாது இருக்கும்படி தான் வேதம் நம்மை அழைக்கிறது. மறுபடி பிறந்த அனுபவத்துக்குள் வந்தவர்கள், மனம் திரும்பி ஞானஸ்தானம் எடுத்தவங்க, உங்களோட ஜீவியத்தில் உலகத்தின் வழக்கம் இருக்கிறதா? இங்க வாலிபர்கள் அப்படி செய்வது வழக்கம். வாலிபர் செய்யலாம். இது எங்க பெலிஸ்தா வாலிபர் செய்த அந்த வழக்கம். பெலிஸ்தர் யாரு? இஸ்ரவேலர் யாரு? விசுவாச ஞானஸ்தானம் எடுத்தவங்க வேற, மனம் திரும்பி ஞானஸ்தானம் எடுத்தவங்க இந்த நியமத்துக்குள்ளே வர வேண்டும். விசுவாச ஞானஸ்தானம் எடுத்தவர்களுக்கும் மனம் திரும்பி ஞானஸ்தானம் எடுத்தவர்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும் ஜீவியத்தில். விசுவாச ஞானஸ்தானம் எடுத்தவன் தான் சீமோனு மந்திரவாதி. அவன் பணத்தால் எல்லாத்தையும் பேச ஆரம்பிச்சிட்டான் அப்போஸ்தலர்கிட்டே, பேதுருக்கிட்ட. அப்போஸ்தலர் 9வது அதிகாரம், நீங்கள் 10வது அதிகாரம் வாசித்தா தெரியும். ஆனால் நாம் அப்படி இல்லை. அப்போஸ்தலர் மனம் திரும்பி ஞானஸ்தானம் எடுங்க, மாறுபாடான சந்ததி விலகி ஞானஸ்தானம் எடுங்கன்னு வேதம் சொல்லுகிறது. அப்பொழுது அப்போஸ்தலருடைய பாத தாண்டியிலே அந்த பணங்கள் எல்லாம் வந்து நிற்கிறது, தலைக்கு மேலே போல. பணம் எங்க இருக்க வேண்டுமோ அங்க இருக்க வேண்டும். இந்த இடத்துல புரிந்து கொள்ளுங்க, இந்த இடத்துல உலகத்துக்கு ஒத்த வேஷம் போய் கொண்டிருக்கிறது. அப்போ அந்த வாழ்க்கையில எப்படி காணப்படுகிறது என்று கேட்டால், ஜீவியங்கள் எல்லாம் மாற ஆரம்பிக்கிறது. சிந்தை மாம்ச சிந்தையா போய் விடுகிறது. சிந்தை மாம்ச சிந்தையா போய்.